Praise Lord. என்னங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு இந்த Praise Media வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பிரியமானவர்களே, ஒரு டெய்லர் ஒருத்தர் இருந்தாருங்க. அந்த டெய்லரு நல்லா தைக்கக்கூடியவர். அவர் ஒரு நாள் என்ன பண்ணார், ஒரு உடையை எடுத்து அதை கட் பண்ணார். கத்திரிக்கோலால் கட் பண்ணிவிட்டு கத்திரிக்கோலை கீழே வச்சார். எங்கெங்கே கட் பண்ணணுமோ அதை எல்லாத்தையும் கட் பண்ணிட்டார். அதுக்கு பிற்பாடு ஒரு ஊசி எடுத்தார். ஊசி எடுத்து அவர் தைச்சார். தைச்சிட்டு அந்த ஊசியை கீழே வைக்காமல் தன்னுடைய தலையில் இருந்த தொப்பியில் அப்படி லைட்டாக சொருகி வச்சாருங்க. இதை கவனமாக பார்த்து கொண்டிருந்த அவருடைய பையன் கேட்டான், அப்பா கத்திரிக்கோல் காஸ்ட்லி, அதை நீங்கள் கட் பண்ணிவிட்டு கீழே வைக்கிறீங்க, இந்த ஊசி ரொம்ப சொற்ப காசு தான், அந்த ஊசியை மட்டும் கீழே வைக்காமல் உங்கள் தலையில் சொருகி வைக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். அப்பா இவன் கேட்குற கேள்வியை பார்த்துட்டு நல்லா ஞானமாக கேட்குறானே என்று சொல்லி அவர் என்ன பண்ணார், அவனுக்கு விளங்கும்படியாக சொன்னார். மகனே, இந்த கத்திரிக்கோல் எவ்வளோதான் விலை உயர்ந்ததாக இருந்தாலும் அதனுடைய வேலை என்ன? கட் பண்ணி பிரிக்கிற வேலை. ஆனால் அந்த ஊசி என்ன செய்யுது? அதை தச்சு இணைக்கிற வேலையை செய்கிறது. அப்போ கத்திரிக்கோலை கீழே வைக்கிறேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, ஊசியை மேலே வைக்கிறேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. பாருங்கள், நம்ம வாழ்க்கையில் நம்ம பிரிக்கிறவர்களாக இருக்கக்கூடாது, நாம் இணைக்கிறவர்களாக இருக்கணும். ஒரு சில வார்த்தையினால் இன்றைக்கு பல குடும்பங்களை, பல நண்பர்களை பிரிச்சிருவாங்க. பலரை தன்னுடைய வார்த்தையினால் குத்தி குத்தி காட்டி அவங்களுக்கு பலவிதமான வேதனைகளை உண்டாக்குவாங்க. இங்கே ஆண்டவருடைய வார்த்தை இப்படி சொல்லுது. சங்கீதம் 55:21, அவன் வாயின் சொற்கள் வெண்ணெயை போல் மென்மையானவை, அவன் இருதயமோ யுத்தம், அவன் வார்த்தைகள் எண்ணெயிலும் மிருதுவானவை, ஆனாலும் அவை உருவின பட்டயங்கள். பிரியமானவர்களே, நம்முடைய வார்த்தைகள் மற்றவர்களை இணைக்கிறவர்களாக, வாழ வைக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அதை விட்டுவிட்டு பிரிக்கிறவர்களாக அல்ல. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அவங்களோட பேசி, அன்பான வார்த்தைகளை பேசி அவர்களை இணைக்கிற பொழுது அவங்க உங்களை வாழ்த்துவாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. ஒருவேளை நம்ம அப்படிப்பட்ட வாழ்க்கையை, அப்படிப்பட்ட வார்த்தையை பேசி மற்றவர்களுக்கு இடையூறாக இருந்தோன்னா இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்போம், இணைக்கிறவர்களாக வாழ்வோம். ஒருவேளை அந்த ஊசி சின்னதாக இருந்தாலும் அருமையான காரியத்தை செய்யுது. அது என்ன காரியம் செய்கிறது அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த கத்திரிக்கோல் எவ்வளோ விலை உயர்ந்ததாக இருந்தாலும் அது பிரிக்கிற வேலையை செய்கிறது. நாம் பிரிக்கிறவர்களாக அல்ல, இணைக்கிறவர்களாக, தேவனோடு இணைக்கிறவர்களாக நம்ம மாறுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் கேட்ட இந்த கதையின் வழியாக நீர் எங்களோடு பேசியிருக்கிறீர், நமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய வார்த்தைகள் அநேகரை இணைக்கட்டும், எங்களுடைய வார்த்தைகள் அநேகரை வாழ வைக்கட்டும், எங்களுடைய வார்த்தைகள் அநேகரை எழுப்பி விடட்டும் ஆண்டவரே. தகப்பனே, ஒரு நாளும் நாங்கள் பிரிக்கிறவர்களாக அல்ல ஆண்டவரே, ஒரு நாளும் குடும்பத்தில் ஏதோ தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்குறவர்களாக அல்ல, மாறாக சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் பேசுகிறவர்களாக, ஜீவனை பேசுகிறவர்களாக, இணைக்கிறவர்களாக வாழ எங்களுக்கு கிருபை தாரும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அருமையான சகோதரன் சகோதரி ஒவ்வொரு வாழ்க்கையிலும் இருக்கிற ஆண்டவரே பிரிவினைகள் மாறட்டும் ஆண்டவரே, ஒரு மனம் உண்டாகட்டும், ஜெபிக்கிறவர்களாய் மாறுவீராக, மாற்றுவீராக. ஒவ்வொரு உள்ளத்திலும் தேவன் பேசுவீராக. இயேசுவின் நாமத்தினால மனதார அவர்களை வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you.